அதானியும் அம்பானியும் ஆஹ் தவிர்த்து விட பாக்குறாரா மோடி?
<laughs> கலட்டி எல்லாம் விட மாட்டேன். சி அதானி அம்பானியை கலட்டி விடுறதா இல்லையாங்கிறது இவர் முடிவு பண்ற விஷயம் இல்லை, அது அவங்க முடிவு பண்ற விஷயம்.
ம், ம், ம்.
அதாவது ஏங்க, அவர் தான் முதல்ல பிளேன்ல இவர் பறக்கிறதுக்கெல்லாம் எல்லாம் ஏற்பாடு செஞ்சு கொடுத்தாரு, அதுக்கு கைமாறு தான் செஞ்சு கொடுத்தாரு. எனவே அவங்க நினைச்சா இன்னொருத்தரை விலைக்கு வாங்குவாங்க. இப்போ அவங்க வந்து இவ்வளவு நாளா நரேந்திர மோடிய அவங்க தான் பயன்படுத்திட்டு, நரேந்திர மோடி அவங்கள எங்க பயன்படுத்த, அவங்க தான் பயன்படுத்திட்டு.
ம், ம். அப்போ இது அப்போ இது விரக்தியின் வெளிப்பாடா தோழர் இது ஏதாவது?
ஆமா, அவர் தோல்வியை நோக்கி பயணப்பட்டு கொண்டிருக்கிறார். அதுல அவர் இப்ப நிதானம் தவறி இருக்கிறார். நீங்க விளையாட்டு வீரர்களை கூட மதம் பார்த்து தேர்ந்தெடுப்பார்கள் அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா? உண்மையில் நரேந்திர மோடி தன்னை மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது அவருக்கும் நல்லது, இந்த சமூகத்துக்கும் நல்லது.
அம்பானிக்கும் அதானிக்கும் கோவம் வராதா? அப்படி மோடி வந்து தங்களை ராகுல் காந்தியோட சேர்த்து வச்சு பேசிட்டு இருக்காரு, நாம இவ்வளவு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி கோவம் வராதா?
அவங்களுக்கெல்லாம் கோபம் வராது.
ம், ம்.
அவங்களுக்கு அசிங்கமா பேசுனா கோபம் வராது. எதிர்த்தாப்புல நீங்க எவ்வளவு சண்டை போட்டீங்கன்னாலும் கோபம் வராது. அவர்களுடைய லாபத்தை நீங்கள் டச் பண்ணாதான் உங்களுக்கு கோபம்.
ஓகே.
மற்றபடி அவங்களுக்கு தெரியும்ல, how to deal Narendra மோடிங்கிறது அவங்களுக்கு தெரியும், how to deal other பார்ட்டிஸ்ங்கிறது அவங்க தெரிஞ்சுதான் வச்சு.
முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தமிழ் த- தமிழரை பெருமையா பேசிட்டு இருக்காரு. இந்த பேச்சுக்காக ஸ்டாலின் வந்து காங்கிரஸோட கூட்டணி முறிச்சுக்குவாரா அப்படின்ட்டு சவால் இட்டு இருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல, எதுக்காக எடுக்கணும்னு கேக்குறேன். ஆக்சுவலா இவர் வந்து ஆப்பிரிக்கர்கள் மாதிரி இருக்காங்க அப்படின்னு சொன்னா அது பெருமைப்படத்தக்கதுங்க. அதுல என்ன பிரச்சனைன்னு கேக்குறேன். நீங்க முன்னால கிரிக்கெட்ல ஒரு விளையாடும் போது ஆலன் பார்டர்னு நினைக்கிறேன், எனக்கு இப்ப அந்த நினைவுகள்லாம் போயிடுச்சு.
ம்.
அப்போ பிரிட்டிஷ்காரங்க அவரை கிரிமினல் லேண்ட்ல இருந்து வந்தவர்னு சொல்லிட்டாரு. அதாவது இங்கிலாந்துல இருந்த கிரிமினல்ஸ் எல்லாம் கொண்டு போய் ஆஸ்திரேலியால விட்டு விட்டார். அப்படி அப்படி ஒரு சர்ச்சை வந்து போய்கிட்டு இருந்தது.
ம்.
ஆக்சுவலா என்னைய இப்ப அமெரிக்கர்கள் மாதிரி இருக்கிறேன்னு சொன்னா நான் கோவப்பட்டு இருந்தேன். இன்னொரு லேண்ட்ல செவ்விந்தியர்களை விரட்டிட்டு நான் அங்க போய் உட்கார்ந்தேங்கிற முறையில் ஆப்பிரிக்கர்கள் அப்படி என்ன அநியாயத்தை பண்ணிட்டாங்க? தோல் கருப்பா இருந்தாங்க, சிவப்பா இருந்தாங்க, மனசு நல்லா இருக்கான்னு பாக்குறேன். நீங்க வெள்ளை வெள்ளைன்னு இருக்கிற ஒண்ணு விஷத்தையும் கொடுக்கலாம், கண்ணங்கரேன்னு இருக்கக்கூடிய எருமை பாலையும் கொடுக்கலாம். எது நல்லதுன்னு தான் பார்க்கணும். இப்ப இவர் எருமையை தானே பறிச்சுக்குவாங்கன்னு பேசினாரு, பசுவை பறிச்சுப்பாங்கன்னு பேசலையே.
ம்.
அப்ப இவரு எருமை மேல பாசமா இருக்காரா?
ம், ம்.
உண்மையில் நான் என்ன நினைக்கிறேன்னா, தமிழ்நாடு முதலமைச்சர் சாம் பிட்ரோடாவுக்கு நன்றி சொல்லணும். ஒரு கள்ளங்கபடம் இல்லாதவர்கள் தமிழர்கள் என்று ஒப்பிடுவதற்காகத்தான் அவர் வந்து ஆப்பிரிக்கர்களோடு ஒப்பிட்டு இருக்கிறார் அப்படிங்கிற அந்த சந்தோஷமா தான் சொல்லணுமே தவிர எதுக்கு அதாவது அதான் நான் சொன்னேன் அவர் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகணும்னு.
ஓகே.
எதை தின்னா பித்தம் குறையும்னு அலைஞ்சா எப்படி? இப்ப ஓட்டு தமிழ்நாட்டுல இருக்கவங்க ஓட்டு போட்டு முடிச்சிட்டாங்க, அது பெட்டிக்குள்ள இருக்கு. அண்ணன் தோத்து போவோம்னு நினைக்கிறதுனால அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, நீ முடிச்சுக்கோ நீ போய்க்கோன்னு இப்ப வந்து பேசிட்டு இருக்காரு. ஒண்ணு எடுபடாது. எனக்கு தெரிஞ்சு திமுக பாஜக எதிர்ப்பு போராட்டத்தில் இந்த பீரியட்ல அது முன்வரிசையில் நின்று போராடி கொண்டிருக்கிறது. எனவே இந்த கூட்டணியை அவர் இல்ல வேற யாரு வந்தாலும் அதை ஒன்றும் இப்போதைக்கு அவர் முயற்சிக்க மாட்டார். ரெண்டாவது, இதுல ஒன்னும் இப்ப யார் அவமரியாதை செய்யறான்னு சொல்லுங்க.
ம், ம்.
உன்னை ஆப்பிரிக்காக்காரன்னு சொல்லிட்டான், எனவே நீ முறிச்சுக்கோன்னு சொல்றது கருப்பு நிறத்தை கேவலப்படுத்துவது யார்? கரெக்டா நீங்க உன்னிப்பா பாத்தீங்கன்னா நரேந்திர மோடி, பாஜக. அதாவது உன்னை கருப்பேன்னு சொல்லிட்டான், அதனால நீ குறைஞ்சவன்னு சொன்னா இந்த நாட்டினுடைய பெரும்பான்மை மக்கள் கருப்பா தான் இருக்காங்க. நான் பூமத்திய ரேகைக்கு பக்கத்துல இருக்க நாடுகள்லாம் அப்படித்தான் இருக்கும். என்னமோ கருப்பும் சிவப்பும் எதுலங்க வந்து கருப்பா இருக்கிறீங்களா வெள்ளையா இருக்கீங்களா அல்லது வந்து ஒரு கலர்டு பீப்புள்னு சொல்றாங்கல்ல, அப்படி இருக்கீங்களான்றது சீதோஷ்ண நிலையின் காரணமாக பூமியில நீங்க எங்க பிறந்தீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்க கலர், உங்க புத்திசாலித்தனத்தினாலையும் உங்க யோக்கியதாம்சத்தினாலையும் நீங்க வெள்ளையா இருக்கீங்களாக்கும் அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது.
ம். திரும்ப திரும்ப இதை பேசுறதுனால இப்ப மோடி பேசினாரு, மோடி ரெண்டு மேடைகளை தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு. இப்ப ஸ்டாலினை உள்ள இருக்காரு, உத்தவ் தாக்கரே சவால் விடுறாரு. இதுக்காக கவுண்டர் கொடுக்குற வகையில காங்கிரஸோட ஜெயராம் ரமேஷ் அவர்களுமே சாம் பிட்ரோடா பேசுனது தப்பு தான், அது கண்டமல் தான் அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுத்திருக்காரு. இந்த மாதிரியான நெ- நெருக்கடிக்கு தள்ளப்படுறதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு நெருக்கடியும் வராதுங்க. அவங்க வந்து இன்னைக்கு இந்தியாவில் நூறு ஆண்டுகளில் இல்லாத ஏற்றத்தாழ்வு, பிரிட்டிஷ்காரன் காலத்துல இல்லாத அளவிற்கு வருமானத்தில் சொத்துடைமையில் ஏற்றத்தாழ்வு, ஒரு சிலர் கையில் ஒட்டுமொத்த செல்வமும் குவிவது, சாதாரண ஏழை மக்கள் பாதிக்கப்படுவது, வாங்கும் சக்தி குறைஞ்சிருப்பது, சேமிப்பு சக்தி குறைஞ்சிருப்பது, பெர் கேபிட்டா கன்சம்ஷன், தனி நபர் உணவு நுகர்வு குறைஞ்சிருப்பது, இதையெல்லாம் எங்க பேசக்கூடாதுன்னு நினைக்கிறாரு.
ம்.
தேர்தல் பிரச்சாரத்துல பேசக்கூடாதுன்னு நரேந்திர மோடி நினைக்கிறார்.
ம்.
சொல்லுங்களேன், நீங்க ஆண்டுக்கு ரெண்டு கோடி பேருக்கு வேலை கொடுப்பேன்னு சொன்னீங்கல்ல, அந்த மாதிரி இன்னைக்கு எதையாவது உங்களால பேச முடியுதா? போன தேர்தல்ல ஒன்றரை மடங்கு விவசாய விளைபொருளுக்கு ஒன்றரை மடங்கு விலை தருவேன்னு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பேசுறீங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல என்ன பேசுறாருன்னா, இருபத்தி ரெண்டுக்குள் விவசாய விளைபொருளுக்கு ரெண்டு மடங்கு விலை தருவேன்னு பேசுறாங்க. அதுக்கு முன்னால ஒன்றரை மடங்குன்னாரு. இத வருமானத்தை ரெட்டிப்பாக்குவேன்னு பேசுறாரு.
ம்.
வியாபாரிகளும் விவசாயிகளும் அறுபது வயது ஆகிவிட்டால் அவர்களுக்கு நாங்க வந்து பென்ஷன் தருவேன்னு சொன்னாங்க போன தடவை. அப்படி ஏதாவது இன்னைக்கு பேசிட்டாரா?
தமிழ்நாட்டுக்கு நான் இந்த திட்டத்தை கொண்டு வருவேன்னு ஏதாவது பேசினாரா துரை? இல்ல நீங்க ஆந்திராவுக்கு, கேரளாவுக்கு, தெலுங்கானாவுக்கு, அது காலி பெருங்காய டப்பா. எனவே இப்ப அது வெறுப்பை மட்டும் நிரப்பி அடிப்பதற்காக இந்த மாதிரியான பிரச்சனையில பேசிக்கிட்டே இருக்காரு. ஏங்க இல்லைன்னா ஒரு பிரதமர் போய் இவ்வளவு கேவலமாக தரம் தாழ்ந்து, நான் அதாவது பேச்சை மட்டும் அவர் ஆரம்பத்துல ஆரம்பிக்கும் போது பேச்சு தரம் தாழ்ந்து இருந்தது, இப்போது அவரே தரம் தாழ்ந்து விட்டார். அதாவது வீரர்களை, விளையாட்டு வீரர்களை தேர்ந்தெடுக்கும் போது மதம் பார்த்து தேர்ந்தெடுப்பார்கள் என்று ஒருத்தர் சொன்னா அதுக்கு பேர் என்னது? அப்பட்டமான வன்முறையை தூண்டுவது. அதுக்கு மேல ஒண்ணுமே இல்லை.